அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வீட்லேயுமே தெய்வங்களை வழிபடுறதா இருந்தாலும் சரி, நம்ம கோவிலுக்கு போய் வழிபடுறதா இருந்தாலும் சரிங்க, நம்ம குடும்பத்தில் நல்ல முறையில் செல்வ வளம் இருக்கணும், நல்ல குடும்பம் தழைக்கணும் அப்படின்னு தான் நம்ம வழிபாடு செய்வோம். பெரும்பாலும் நாம் கோவிலுக்கு போய் வழிபடுவது கூட அடுத்த கட்டம்தான். நம்ம வீட்டில் நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஒரு வீட்டுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைத்து விட்டால் போதும், அந்த வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் தாண்டவமாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் நம்ம வீட்டு பூஜை அறையில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு சுபிட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போல் நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது, தெய்வ சக்தி நிறைந்திருக்கு அப்படிங்கிறத நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம், இதை பற்றி எல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நான் தனி சிறப்பாக நான் இது மாதிரி செய்கிறேன், அதே போல் வீட்டில் தெய்வம் நிலைத்திருக்க இப்படி கடைப்பிடிங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் போதே உங்களுக்கு பிடித்த தெய்வம் அல்லது உங்களுடைய குல தெய்வம் அவர்களுடைய பெயர்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் கஷ்டம் இது மாதிரியான எதிர்மறையான விஷயமெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் காசு பணம் தங்காது. அதை மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கணும், நல்லது நடக்கணும் அப்படின்னா அது தடுத்துக்கிட்டே போகும், நடக்காது. பிடித்த வேலை கிடைக்காது, கடன் பிரச்சனை இருக்கும், எப்போ பாரு சண்டை சச்சரவு பிரச்சனையாகவே இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காணப்படும். நம்ம முதல்ல நம்ம வீட்டில் கடவுள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அதில் முதல்ல நம்ம வீட்டை சுத்தம் செஞ்சு அதன் பிறகு பூஜை அறையை சுத்தம் செஞ்சு தினமும் பூஜை அறையில் நாம் தினமும் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி தினமும் நம்ம பூஜை செய்யும் போது ஒரு அரை மணி நேரம் பூஜைகள் முடித்துவிட்டு நம்ம வீட்டை உற்று பாருங்க. தெய்வீக சக்தி நிறைந்த மனம் உங்களுக்கே தெரியும். அது கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது, தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்ம வீட்டில் நம்ம செய்யக்கூடாதது என்ன அப்படின்னெல்லாம் பார்க்கும்போது முக்கியமாக வீட்டு வாசலில் அமர்ந்து தலை வாடுறது, வாசலில் எண்ணெய் பொருட்களை வைக்கிறது, தகாத சொற்களை பேசுறது, இதெல்லாம் ரொம்ப தவறு. அப்போது அந்த வீட்டுக்கு வர தெய்வம் கூட வராமல் போயிடும். அதனால் இந்த மாதிரியெல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சத்தோடு நிறைந்திருக்கணும் அப்படின்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்கிறது நல்லது. தினமும் விளக்கு ஏற்றுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இறை சக்தி அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா இதோடு சேர்த்து நம்ம செய்ய வேண்டிய சில காரியங்களும் இருக்குதுங்க.
நம்ம லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்க இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. முக்கியமாக நிரந்தரமாக தெய்வம் நம்ம வீட்டில் தங்க சில வழிமுறைகளும் சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் எப்போதுமே அழுக்கு துணிகள், தேவையில்லாத பொருட்கள் இவையெல்லாம் சேர்த்து வைக்கிறத தவிர்க்கணுங்க. துவைத்த துணிகளை கூட உடனே நம்ம மடித்து வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு வேலை செய்துட்டு இருப்போம், அந்த நேரத்தில் விளக்கு ஏற்றும் நேரம் வந்துடுச்சு அப்படின்னா போய் அப்படியே விளக்கு ஏற்றக்கூடாது. நம்ம கை கால் முகம் கழுவிட்டு எல்லாமே சுத்தம் செஞ்சுட்டு தலைவாரி பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் நாம் இந்த தீபம் ஏற்றணும் பூஜை அறையில். அதுதான் ரொம்ப நல்லது. நறுமணமிக்க இந்த கைகளால் தீபத்தை ஏற்றும் போது தாயாருடைய வாசம் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த வீட்டில் நல்ல வாசனை வீசுகிறது, அங்கே வாசம் செய்பவர் தான் தாயார் அப்படின்னு நம்மளால் உணர முடியும். அதே போல் இறைசக்தி அதிகரிப்பதற்கான ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய சிகப்பு நிற சந்தன சக்கையை வாங்கி சந்தன கட்டை கிடையாது, சந்தன சக்கை இதை வாங்கலாம். இதை ஒரு வெள்ளை நிற துணியில் வைத்து 6 ஏலக்காயை பொடித்து அதில் சேர்த்து முடிச்சாக கட்டிக்கலாம். இந்த முடிச்சு நம்ம வீட்டில் நிலைவாசலில் உட்புறமாக, அதாவது வீட்டிற்கு உள்ளே கட்டி தொங்க விடுங்க. இப்போது எப்பொழுதும் அங்கேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாதத்துக்கு ஒரு முறை இதை மாற்றி கட்டினா போதும். அதே போல் ஒரு சிறிய கண்ணாடி பவுலில் கைப்பிடி அளவு கல்லுப்பு, அதிலும் இதே போல் 6 ஏலக்காயை சேர்த்து வரவேற்பு அறையில் வைங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய பூஜை நமஸ்காரங்களோடு நம்ம செய்யக்கூடாத செயல்களையும் தவிர்த்தோம் அப்படின்னாலே போதும், நம்ம கண்டிப்பாக நம்ம வீட்டில் இறை சக்தி நிறைந்திருக்கிறதுக்கான வழியை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஒவ்வொரு வீட்லேயுமே நாம் தீபம் ஏற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானதுன்னு பார்த்தோம். இதை செய்யாதவங்க முதல்ல இந்த வழிபாட்டை தினமும் செய்ய துவங்குங்க. அப்படி நாம் வழிபடக்கூடிய பூஜை அறையில் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல சரியான முறையில் தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல தீபம் ஏற்றும் விளக்கை பற்றி பார்க்கலாம். நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் கட்டாயம் ஒரு அகல் விளக்காவது பூஜை அறையில் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. கல்லினால் ஆன விளக்கு கிடைத்தா அதை கொண்டு கூட தீபம் ஏற்றலாம். அல்லாத நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அகல் விளக்கு ஏற்றுங்க. அடுத்து தெய்வத்திற்கு ஏதாவது ஒரு பூவை தினந்தோறும் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி நாம் தினமும் பூ வைத்து வழிபடுறோமோ அதே போல் அந்த பூ காய்ந்த ஓடு உடனே சுவாமி படத்தில் இருந்து எடுத்து கால்படாத இடத்துல போடணும். இது அதை விட முக்கியமாக பார்க்கப்படுது. அதே போல் பூஜை அறையில் எப்போதும் சந்தனம் இருக்கும்படி பார்த்துக்கோங்க. சுக்கிர வாசம் கொண்ட பொருளாக பார்க்கப்படக்கூடியது. சுக்கிரன் என்றாலே பணவரவு, செல்வம் இதெல்லாம் தான் முக்கியமாக சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது சந்தனம் கட்டாயமாக நம்ம வீட்டில் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது.
இதே போல் சுவாமிக்கு காட்டக்கூடிய கற்பூர தீபாராதனை பச்சை கற்பூரத்தில் காட்டுறது மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். இதன் மூலமாக நம்ம வீட்டில் செல்வ நிலை பல மடங்கு உயரும். அதே போல் தினமும் தூபம் காட்டுறது நல்லது. அதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய சாம்பிராணி நல்ல மனமுள்ளதாக இருக்கணும். நம்ம வீட்டில் இந்த தெய்வீக மனம் கவர்ந்தாலே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறார், பரிபூர்ணமாக நம்மக்கிட்ட இருக்காங்க அப்படின்னு அர்த்தப்படுது. இது எல்லாம் விட முக்கியமானது சாமிக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம். தினமும் சாமிக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை கட்டாயமாக வைக்கிறது நல்லதுங்க. எதையும் செய்து படைக்க முடியல என்றாலும் பேரிச்சம்பழம், கற்கண்டு, உலர் திராட்சை இப்படி எளிமையான ஒரு நெய்வேத்தியத்தை சுவாமிக்கு வைக்கலாம். கடவுளை எந்த காரணத்திற்கொண்டும் பட்டினி போடக்கூடாது. இது நாம் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த வழிபாடுகளை நித்திய பூஜைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நித்திய என்றாலே நிரந்தரமாக என்று பொருள்படுது. தினந்தோறும் இது போல் வழிபாடு செய்யக்கூடிய இல்லத்தில் எந்த விதமான குறையும் இருக்காது. இவைகளோடு நாம் உள்ளத்தையும் இல்லத்தையும் தூய்மையாக வைத்திருந்து நல்ல எண்ணத்தோடு இருந்தால் நிச்சயமாக இந்த வேண்டுதலுக்கு இணங்கி அனைத்து தெய்வங்களும் நம்மளுடைய இல்லத்தில் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக ஒருவருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிறதுக்கான வழியே இல்லாமல் எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் நம்ம வீட்டில் தெய்வ சக்தியை அதிகரிக்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும். செஞ்சாலும் நல்லது. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் சிறிதளவு ஜவ்வாது மற்றும் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்தா அதன் மேலே செந்தாமரை மலரை விரித்து வைத்து கொள்ளுங்க. பிறகு இந்த கண்ணாடி பாத்திரத்தில் வீட்டு பூஜை அறையில் இதை கொண்டு போய் வைக்கிறது நல்லது. பிறகு வீடு முழுவதும் தூபம் போடுங்க. இந்த கண்ணாடி பாத்திரத்தை வரவேற்பறையிலோ அல்லது நிலைவாசலிலோ வைக்கக்கூடாது. இந்த பரிகாரத்தை நாம் செய்யும்போது ஜவ்வாது மற்றும் பச்சை கற்பூர வாசத்திற்கு எதிர்மறை ஆற்றல்கள் விலகி உங்களுடைய வீட்டை தேடி தெய்வ சக்தி வரும். இதோடு மட்டும் இல்லாமல் இந்த கலவையை நாம் ஒரு சிறிய மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சாக கட்டி நிலைவாசலில் படியில் மாட்டி வைக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். இந்த எளிய பரிகாரத்தை வாரந்தோறும் உங்களுடைய வீட்டில் நீங்கள் கடைபிடித்து வாங்க. இதை நீங்கள் கடைபிடித்து வந்த சில நாட்களிலேயே பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், வாஸ்து குறைபாடுகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே விலகி உங்களுக்கு நன்மையான பலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கடைபிடித்து வாங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டு பூஜை அறையை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.